கிராமப்புறங்கள்ல கிணறுகள் அதிகமா இருக்கும். இதுல சில சமயங்கள்ல விலங்குகள் தவறி விழுகிறது அப்பப்ப நடக்கும். அப்படி ஒரு சம்பவம் தான் வெங்கலாபுரத்துல நடந்திருக்கு. கோபால் அப்படிங்கிற விவசாயியோட மாடு கிணத்து பக்கத்துல புல் மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு. அப்போ திடீர்னு கிணத்துக்குள்ள பசுமாடு தவறு விழுந்திருக்கு. உள்ளே விழுந்ததும் ஒன்னும் புரியாத மாடு சப்தமா கத்த ஆரம்பிச்சிடுச்சு. உடனே ஊரே ஒன்று கூடி அந்த பசுமாட்டை மேல கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த முயற்சி வீண் போனதுனால பொதுமக்கள் பதறி இருக்காங்க. உடனே திருப்பத்தூர் தீயணைப்புத்துறைக்கு தகவல் சொன்ன உடனே அவங்க அந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்திருக்காங்க. தீயணைப்புத்துறையினர் வந்து கொஞ்சமும் யோசிக்காம உள்ள கைத்தோட இறங்கி மாட்டை கட்டி வெளியே தூக்கி இருக்காங்க. இதுல சின்ன சின்ன சிராய்ப்புகளோட பசுமாடு உயிரோட மீட்கப்பட்டிருக்கு. பசுமாற்றுக்கு அங்கு வந்த கால்நடை மருத்துவர்கள் சிகிச்சை கொடுத்திருக்காங்க. கிணத்துல இருந்து மீட்கப்பட்டதுக்கு அப்புறம் பசுமாடு கண்ணீரோட நன்றி தெரிவிக்கிற மாதிரி அதோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்திருக்கு. இதை பார்த்த அங்கிருந்த பொதுமக்கள் ஒரு நிமிடம் நெகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. பசுமாட்டை பத்திரமாக மீட்டு தந்த தீயணைப்பு துறையினருக்கு அங்கிருந்த பொதுமக்கள் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.